தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் 2025ஆம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சிக்கும் போராட்ட குணத்திற்கும் உதாரணமாக வாழக்கூடியவங்க. தான் கொண்ட லட்சிய பாதை எதுவாக இருந்தாலுமே அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணி அதை அடையிற வரைக்குமே விடாமுயற்சியோடு போராடக்கூடியவங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. வில்லம்பு மாதிரி வளைஞ்சு கொடுத்து தாங்க நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவங்கள சாதாரணமாக எப்பொழுதுமே எடை போட முடியாது. வில் எந்த அளவுக்கு நம்ம வளைக்கிறோமோ அந்த அளவுக்கு வில் வேகமாக இருக்கும். ஸோ அப்போ அவங்க ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் தான் யோசிப்பாங்க. அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அடைஞ்சே தீருவாங்க. அந்த குணம் வந்து தனுசு ராசிக்கு இயற்கையாகவே இருக்கும். கடந்த ஒரு வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கடுமையான வலி தந்த வருஷம்தான். 6ல குரு, 7.5 நாட்டு சனி முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. திரும்பி வக்ரத்தில் வரும்பொழுது ரிவேஸில் போச்சு. அப்போது 7.5 சனி முடிஞ்சு கூட வாழ்க்கையில் பெரிய மாற்றமே இல்லையே அப்படின்னு புலம்பிய தனுசு ராசிக்காரங்க பல பேர் இருக்குது. அவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா முருகருடைய சஞ்சாரம் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அடிப்படையில் இருக்குது. 6ல இருந்த குரு 2025வது வருஷம் மே மாதத்திற்கு பிறகு 7வது இடத்துக்கு போகிறாரு. ஸோ 7ல குரு வரும்பொழுது தடைப்பட்ட திருமண காரியங்கள் எல்லாமே தடை இல்லாமல் நடக்கும். ஏன்னா 7ஆம் இடம் ஒரு ஜாதகருக்கு திருமணஸ்தானம். அப்போது காதலர்களுக்கு ஒரு பொற்காலம். தனுசு ராசியில் திருமணம் ஆகி பிரேக்கப் ஆனவங்க கூட சேருவாங்க. திருமணமாகி பிரச்சனை ஆயிடுச்சு, மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, குழந்தைங்க கிட்ட பேசலை அப்படின்னா அவங்க எல்லாருமே தானாக தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எவ்வளவு அன்பாக இருந்தாலுமே கணவன் வந்து என்னை புரிஞ்சிக்கல அப்படின்னு நினச்சவங்க எல்லாருமே தானாக குழந்தைங்க வேணும், பொண்டாட்டி வேணும்னு வந்து பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போது குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த சஞ்சலங்கள் தனுசு ராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 2ஆம் அதிபதியாக இருந்த சனி பகவான் கடந்த காலகட்டத்தில் 3ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தார். ஸோ இப்போ 2025 மார்ச் மாதத்துக்கு பிறகு திருக்கணித பஞ்சாயத்து படி 4வது இடத்துக்கு பயிற்சியாகிறாரு. அப்போ இன்னொரு பயம் இருக்கும், அர்த்தாஷ்டம சனியாக வராரே தனுசு ராசிக்கு, அதனால எங்களுக்கு பிரச்சனை வந்துருமான்னு கேட்கலாம். கவலையே பட வேணாம். ஏன்னா உங்களுடைய பலமே என்னன்னா உங்களுடைய ராசிநாதனே உங்களுடைய ராசியை பார்க்குறாரு மே மாதத்திற்கு பிறகு. மார்ச் ஏப்ரலில் மட்டும் அந்த 2 மாதம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மே மாதம் நேரடியாக குரு பார்வை வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய அப்பா உங்க கூட இருந்தால் எப்படி ஒரு தன்னம்பிக்கையும் பலமும் ஏற்படுமோ தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த வருஷம் முழுவதுமே அப்படி தான் இருக்கும். அப்போது நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். தொழிலில் மாற்றம் வரும், வீடில் மாற்றம் வரும், வேலையில் பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பழுதான வண்டி வாகனங்களை மாற்றுவீங்க. புதிய வாகன சேர்க்கை பெருகக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி இனம் கண்டுபிடிப்பாங்க. எது சரி எது தப்பு, யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய நிலை தனுசு ராசி இருக்குது. கடந்த 3 வருஷமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்மையை சொல்லணும் அப்படின்னா சொல்ல முடியாத துயரத்துக்கான ஒரு வருஷம்தான். ஏழரை சனி ஆரம்பித்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை பார்க்கவே இல்லை. ஏன்னா சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு 6ல் போய் மறைஞ்சிருச்சு. அப்போது 6வது இடத்துல குரு இருந்தது ஒரு பக்கம் இருந்தாலுமே தனுசுல 4ல் அர்த்தாஷ்டமத்தில் ராகு வந்துச்சு அப்படின்னா வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. உள்ளுக்குள்ளே இருந்தாலுமே கூட மன உளைச்சலும் போராட்டமும் மன சித்திரவதையும் தான். சொல்லி ஆள் இருந்தால் கூட யார்கிட்ட கஷ்டத்தை சொல்கிறது அப்படின்ற நினச்ச காலம்லாம் இருக்குது. எல்லா ரூபத்துலேயுமே முடங்கி போய் நாங்கள் வாழ்ந்தோம். ஒரு அலைச்சலாகவே இருந்தோம். ஒரு இடத்துல உட்கார முடியாதா அப்படின்னு கேட்டவங்க எல்லாருக்குமே இதுதான் என் ஊர், இதுதான் என் இடம், இதுதான் என் மாளிகைன்னு சொல்லி உட்காரக்கூடிய ஒரு காலம். குடிசையில் இருந்தவங்க கூட கோபுரத்தில் அமையக்கூடிய ஒரு வருஷமாக 2025 இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு தேடின தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய வழிகள் எல்லாமே மாறி ஒரு நல்ல வழிகள் உங்களுக்கு பிறக்க போகுது. சந்தோஷமான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். புதிய நம்பிக்கை தரக்கூடிய வருடமாக இருக்கும். நண்பர்களால் நல்ல ஆதாயம். 3ல் ராகு வந்து மறைகிறாரு. அப்போது உங்களுக்கு 3வது நபர்களால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பிரிந்து போன நண்பர்கள்லாம் உங்களை தேடி தானாக வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வை பலம் ரொம்பவே நல்லா இருக்கு. 10ல் இது வரைக்கும் கேது வந்து 9வது இடத்துக்கு போகிறாரு. அப்போ 10வது இடத்துல இருந்த கேது பண தட்டுப்பாடுகளை நிறைய உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்போது என்னதான் நம்ம சம்பாதிச்சாலுமே செலவுக்கு 10 ரூபாய் இல்லையேன்னு புலம்புனவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ 10 ரூபாய் இருந்தாலுமே நம்ம இன்னொருத்தர்கிட்ட 2 ரூபாய் வாங்கி செலவு பண்ணமே நினச்சி வருத்தப்பட்டவங்க உண்டு. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறப்போகுது. பூர்வீகத்தில் இருந்து வந்த சொத்து பத்த பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் குரு பார்க்கக்கூடிய இடமே நம்மளுடைய ராசியே குரு பார்க்கறதால உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனையில் இருந்தவங்க எல்லாருக்குமே சரியாகும். வெல வெலன்னு இருக்குது, பயமாக இருக்குது, பதற்றமாக இருக்குது, டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பிரச்சனையோடு நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு 7ஆம் இடத்துல வந்துட்டு நேரடியாக ராசியை பார்க்கும் பொழுது உள்ளமும் எண்ணமும் உங்களுக்கு தெளிவடையக்கூடியதாக இருக்கும். 3ல் இருந்த சனி 4வது இடத்துக்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது ஏற்கனவே சொன்ன மாதிரி மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய சூழலை தரக்கூடியதாக இருக்கும். புத்திர சந்தான கீர்த்தி, குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவங்க, ரொம்ப வருஷமாக காத்துட்டு இருக்கவங்களுக்கு பிள்ளை பேறு அமையக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தீராத கடன் இருக்குது, எவ்வளவோ லோன் வாங்கிட்டேன், வட்டி கட்ட முடியல, எப்படி தான் தீர்ப்பேன்னு தெரியல அப்படின்னு புலம்புன தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே கடன் சுமைகளை படிப்படியாக அடைக்கக்கூடிய சூழல் 2025 மே மாதத்திற்கு பிறகு அமையக்கூடியதாக இருக்கும். ஸோ கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். 10 ரூபாய் கொடுத்துட்டு வரவே இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு தானாக தேடி வந்து கொடுப்பாங்க. நம்பிக்கையாக ஒரு 100 ரூபாய் வாங்கிட்டேன், யார்கிட்டையும் ஒரு சொல்லுபாடு இல்லாமல் திருப்பி கொடுத்துருவேன், ஆனால் என்னால் கொடுக்க முடியலன்னு நினச்சவங்க திரும்ப செட்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். நிறைய இறை வழிபாடு சம்மந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த வருஷத்தில் இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த 2025 குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். ஓடிக்கிட்டே இருந்தேன், நிலையாக உட்கார முடியல, வீடு இல்லை, மண் இல்லை, மனம் இல்லை, எல்லாமும் இருக்குது, ஆனால் என்னால் அதை அனுபவிக்க முடியலன்னு சொன்ன எல்லாருக்குமே ஒரு மிக சிறந்த வருஷமாக இந்த வருஷம் அமைந்தே தீரும். நிதானத்தை பொறுத்த வரைக்கும் 4ல் இருக்கக்கூடிய ராகு பயிற்சி ஆகுதுன்னு சொன்னால் கூட அர்த்தாஷ்டமத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி வந்து உட்கார்றாரு. அப்போது உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும் பொழுது ஏற்படக்கூடிய வழியில் பாதி அளவு உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும். அஷ்டம சனி தரக்கூடிய வழியில் ஒரு பாதி அளவு இருக்கும். அப்போது சுகஸ்தானத்தில் சனி வர்றதால தனுசு ராசியில் பிறந்தவங்க தாயின் உடல் நலத்தின் மீது அக்கறை செலுத்தணும். இருக்கிற வீடு, மனை, வண்டி, வாகனம் ஒரு டிராவல் பண்ணும்போது ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். சின்ன பிள்ளையாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு படிக்கட்டில் ஏறும் பொழுது கூட கவனமாக இருக்கணும். பெரியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். வாகன பழுதுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை தரும். இந்த விஷயத்தில் தனுசு ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுடைய தாயார் உடல் நலத்தில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்க கூட எதிர்த்து பேசுகிறதோ, தேவையில்லாத கருத்துக்களை திணிக்கிறதோ இதெல்லாம் வேண்டாம். தாயோடு விட்டு கொடுத்து போங்க. தனுசு ராசி மாணவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி மகரத்தில் இருந்த சனி பகவான் இப்போ பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துக்கு வந்தாங்க. அதுக்கடுத்து இந்த மார்ச் மாதம் திருக்கணிதப்படி 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ கல்வி ஸ்தானத்துக்குரிய கிரகம் குருவினுடைய வீட்டில் போயிட்டு அமரும் பட்சத்தில் மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு முன்னேற்ற பலன்கள் கிடைக்கும். விரும்பிய துறையில் உங்களுக்கு நிறைய சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் படிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீதித்துறை சம்பந்தமாக யாராவது ஜெயிக்கணும், லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் இந்த காலகட்டத்தில். நீங்கள் எல்லாருமே எதை செஞ்சாலுமே கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். டெக்னிக்கல் ஓரியன்டான எஜுகேஷன், ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க கூட ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவம் சார்ந்து ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்க தனுசு ராசியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் விரும்பிய துறையில் உங்களுக்கு விரும்பிய இடத்துல சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
தனுசு ராசிக்காரங்க சிவபெருமானின் திருக்கோவிலுக்கு செல்றது ஒரு நல்ல பலன்களை தரும். ராசிநாதன் குரு பகவானாக இருக்கிறதால குருவினுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய கோவில் எங்கே வேணால் செல்லலாம். முடிஞ்சால் உங்களுக்கு நேரம் இருந்தால் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் செய்கிறது உங்களுக்கு மிக சிறந்த பலனை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ சிவன் கோவில் போயிட்டு அங்கே காலபைரவர் இருந்தால் அவரையுமே நீங்கள் மனமுருக பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு சிக்கல்களை காலபைரவர் தீர்த்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்துவார். அப்போது எம்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிக சிறந்த பலனை தரும். காலபைரவர் வழிபாடும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வர்றதால 75% உங்களுக்கு நல்ல பலன்களை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அர்த்தாஷ்டம சனி வர்றதால கொஞ்சம் நிதானம், கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி மற்ற கிரகங்களின் அதிர்வுகள் தனுசு ராசியை காப்பாற்றுறதால பெரிய அளவு தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காது. சீராகவும் நிதானமாகவும் முற்பகுதியை கடந்து வந்துட்டா பிற்பகுதி வாழ்க்கையில் மிக சிறந்த மாற்றத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. முன்னாடி சொன்ன மாதிரி எந்த புதிய முயற்சி தொழில் பண்ணணும்னு நினச்சாலும் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஆஃப்டர் மே 2025க்கு அப்புறம் எதை செஞ்சாலுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸோ கண்ணை மூடிட்டு பண்ணலாம், நல்ல காலமாக இருக்கும். மேலும் தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.